மேஷத்திலிருந்து தொடங்கி மகரம் என்பது காலபுருஷ ராசியில் 10வது ராசியாக வரக்கூடியது. இது ஒரு நிலராசி. இதனை உழைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கடினமான உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய நிர்பந்தம் என்பது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே தேவைப்படும். ஏன் அப்படின்னா, எவ்வளவு தூரம் கீழே போனாலும் எவ்வளவு தூரம் அடி வாங்கினாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஆற்றல் என்பது பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு காலபுருஷனுக்கு விரையாதிபதியாக வருவது மட்டுமல்லாமல் இவர்களுடைய நட்பு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறது. அப்போ aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். When the going gets tough, the tough gets going என்று சொல்வார்கள். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்கள் நாம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் எவ்வாறு வெளியே வருவது, அதாவது அந்த ஜாதகத்தையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் என்னென்ன மைனஸ், அதனை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் அந்த ப்ளஸ்ஸை எவ்வாறு அதிகரித்து கொள்வது, அந்த மைனஸை எவ்வாறு நாம் குறைத்து கொள்வது. அதாவது ஒரே கிரகம்தான் நமக்கு ப்ளஸ்ஸும் கொடுக்கிறது மைனஸும் கொடுக்கிறது. அதாவது ஏழரை சனியாக வரும் பொழுது, அஷ்டம சனியாக வரும் பொழுது நமக்கு அந்த சனீஸ்வர கிரகம் மைனஸ் பாயிண்டை கொடுக்கிறது. லாபஸ்தானத்தில் வரும் பொழுது நமக்கு அது ப்ளஸ்ஸை கொடுக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், அதற்கு என்ன தீர்வு என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண இருக்கிறோம். இந்த பதிவின் மூலம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எங்கே தோற்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு ஜெயிக்கப் போகிறார்கள், அதற்கு என்ன செய்ய வேண்டும். ஒரு நபர் பிறக்கும் பொழுதே அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக பிறப்பதில்லை. அதற்குண்டான ஒரு எக்ஸசைஸ் செய்யும் பொழுது, தனது உடலை வலிமையாக்கி கொள்ளும் பொழுதுதான் அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக மாறுகிறார். பிறக்கும் பொழுதே யாரும் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையாக பிறப்பதில்லை. அதற்குண்டான பயிற்சிகள் என்பது கண்டிப்பாக அவருக்கு தேவை. ஒரு கரண்ட்டு தான், அதே கரண்ட்டு வாட்டர் ஹீட்டரில் போகும்போது சூடாக வருது, அதே கரண்ட்டு ஏசியில் வரும்போது கூலிங்காக வருகிறது. அப்போது அந்த சூடுங்கிறதும் கூலிங்கிறதும் எதிர்மறையான ஆற்றல். ஒரு கரண்ட் எப்படி ரெண்டு எதிர்மறையான ஆற்றலை கொடுக்கிறது என்றால் அதற்குண்டான கருவிகள் அந்த கரண்ட்டை அவ்வாறு மாற்றுகின்றன.
ஒரே கிரகம்தான். அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஏழரை சனியாக வரும் பொழுது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கிறது. பிறகு அதே கிரகம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரும் பொழுது லாபத்தை கொடுக்கிறது. Do not wait for opportunities but create them. சந்தர்ப்பங்களுக்காக நாம் காத்திருக்க கூடாது, அந்த சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்க வேண்டும். When the going gets tough, the tough gets going. அதாவது ஒரு பயணம் கடினமான பயணமாக மாறும் பொழுது கடினமானவர்கள் அந்த பயணத்தில் ஜெயிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஜெயிப்பவர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற சீக்கிரட்டை அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள். ஒரு நபர் ஒரு ஊரிலிருந்து வந்து எங்களை சந்திக்கிறார், அதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கிறார், அவரை வெற்றியாளராக மாற்றி விடுகிறோம். அதுக்கு அவர் கொடுக்கிற ஃபிக்ஸு எக்ஸ் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். சார், எங்கள் ஊரிலிருந்து பிறகு யார் வந்து உங்களை சந்தித்தாலும் நீங்கள் அவர்களை சந்திக்காதீர்கள், இதற்கு ஃபீஸாக நான் உங்களுக்கு 10x கொடுக்கிறேன் அப்படின்னு அவர் ஓப்பனாகவே எங்களிடம் சொல்லுகிறார். அப்போ வெற்றியாளர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற ஒரு வெற்றி ஃபார்முலாவை கொடுக்க மாட்டார்கள். நம்ம ஏழரை சனி பார்க்குறோம், அஷ்டம குரு பார்க்குறோம், இதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், அதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், ராசியில ராகு வந்ததுனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஏழரை சனியிலையும் அஷ்டம குருவிலும் ஜெயித்தவர்கள் இன்னமும் ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வெற்றி ஃபார்முலாவை வெளியே சொல்வதில்லை. இப்போ ஒரே பயணம், ஒரே இலக்கு, அதே வழியில் டெய்லி போகும் பொழுது அதே மனிதர்கள் தான் வரும். ஒரு பயணத்தை மாற்றும் பொழுதுதான் புதிய மனிதர்கள், புதிய இலக்கு வரும். அப்போதான் நமக்கு அந்த பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும். இதில் எது நமக்கு பாசிட்டிவ், எது நெகட்டிவ், நம்ம எங்கே அடி வாங்குகிறோம், எங்கே ஏணியில் மேலே ஏறுறோம் அப்படிங்கிறத பல நபர்களிடம் நாம் உருவிய அந்த வெற்றி ஃபார்முலாவை இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வேணும், ஒரு டெவலப்மெண்ட் வேணும், ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வெற்றி ஃபார்முலாவை பல ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு நாம் தனித்தனியாக சொல்ல முடியாது. அதனால் இந்த பதிவின் மூலம் மொத்தமாக இந்த ஃபார்முலாவை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். நீங்கள் இதனை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணினா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு சேஞ்சையும் டெவலப்மெண்ட்டையும் பார்க்க முடியும். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன அப்படிங்கிறத விவரமாக பார்ப்போம். இந்த பதிவில் நாம் மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த மகர ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கை பயணம் எவ்வாறு இருக்கிறது, என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள், இதற்கு என்ன தீர்வு, எவ்வாறு இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவர முடியும்? மேஷத்திலிருந்து தொடங்கி மகரம் என்பது காலபுருஷ ராசியில் 10வது ராசியாக வரக்கூடியது. இது ஒரு நிலராசி. இந்த 10வது ராசியாக வரக்கூடிய மகரம் என்பது ஒரு நிலராசி, பெண் ராசி. இப்போ மகர ராசி, மகர லக்னம், இதில் பிறந்த ஒரு ரெண்டு நல்ல எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் அப்படின்னா நடிகர் ரஜினிகாந்த் சார் எடுத்துக்கலாம், நடிகர் சிவகார்த்திகேயன் சார் எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் மகரத்தில் பிறந்தவர்கள். இந்த மகரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய பிளானட் வந்து சாட்டர்ன். இந்த சனி என்ற கிரகம் இப்பொழுது லக்னத்துக்கோ ராசிக்கோ அதிபதியாக வரும் பொழுது பொதுவாகவே எளிதாக மக்களை சென்றடைந்து விடுவார்கள். ஏன்னா மக்கள் கூட்டத்தை பிரதிபலிக்கக்கூடியது இந்த சாட்டர்ன் அப்படிங்கிற பிளானட். ஆனால் இந்த சனி என்ற கிரகத்தை தான் கர்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. அப்போது இதனை வந்து உழைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கடினமான உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய நிர்பந்தம் என்பது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே தேவைப்படும். ஏன் அப்படின்னா இவர்களுடைய அந்த லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ உழைப்பின் சின்னமாகத்தான் போற்றப்படுகிறது. இவங்க எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த உழைப்பை வெளிப்படுத்தித்தான் இவர்கள் அடுத்த கட்டத்திற்கு போக முடியும். இதே ராசியில் இங்கு செவ்வாய் என்ற கிரகம் உச்சமடைகிறது, குரு என்ற கிரகமும் இங்கு நீசமடைகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுடைய ஒரு பொதுவான சுபாவம் என்ன அப்படின்னா, எந்த வேலையாக இருந்தாலும் பொதுவாகவே இவர்களாகவே இறங்கி அந்த வேலையை செய்யும் பொழுதுதான் இவர்களுக்கு பூரணமான ஒரு திருப்தி என்பது ஏற்படும். இதையும் தவிர இந்த மகரத்துக்கு அதிபதியான சனி என்ற கிரகம் தனது இரண்டாவது வீட்டுக்கு, அந்த இரண்டாவது வீடு அப்படிங்கிறது வந்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா தனஸ்தானம். தனஸ்தானத்திற்கு பாதகஸ்தானத்தில் வந்து உச்சமடைகிறது. அப்போ இவர்களுக்கு அந்த இரண்டாம் வீடு குறிகாட்டக்கூடிய தனமாக இருந்தாலும் சரி, அல்லது அடிப்படை கல்வியாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பமாக இருந்தாலும் சரி, அல்லது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது போன்ற விஷயங்களாக இருந்தாலும் ஏதாவது ஒரு நெருடல், வெளியில சொல்லிக்க முடியாத சில கோளாறுகள், பிரச்சனைகள் என்பது இளம் வயதில் காணப்படும். அதையும் தவிர எப்பொழுதுமே இவர்களுடைய ராசியாதிபதி சனி என்பவர் வந்த உடனே ஒரு வெற்றியை கொடுக்க மாட்டார். ஏதாவது ஒரு முரண்பாடு, ஒரு தோல்வி, ஒரு அவமானம், பலரால் வெறுக்கப்படுவது, அதாவது இந்த ஒரு விஷயத்துக்கு இந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் தகுதியே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பலரால் துரத்தி அடிக்கப்பட்ட பிறகுதான் அந்த வெற்றியை இந்த சனி என்ற கிரகம் உங்களுக்கு ஆனால் எவ்வளவு தூரம் கீழே போனாலும் எவ்வளவு தூரம் அடி வாங்கினாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஆற்றல் என்பது பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆரம்பத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு பலவித தோல்விகளையும் துன்பங்களையும் அவமானங்களையும் சந்தித்த பிறகு அவர்கள் இருக்கக்கூடிய ஃபீல்டாக இருக்கலாம் அல்லது வியாபாரமாக இருக்கலாம், அதையே விட்டுட்டு நம்ம வெளியில் போயிடலாம், இனி அந்த ஃபீல்டுக்கே வரவே வேண்டாம். இப்போது ஒரு மகர ராசி நபர் அவர் நன்றாக படித்த ஒரு நபராக இருப்பார். அவர் யார்கிட்டயாவது ஒருத்தங்கள்கிட்ட போய் அசிஸ்டண்ட்டாக வேலை செய்து கொண்டிருப்பார். அந்த அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவருக்கு ஏதோ ஒரு பர்டிகுலர் மிஷினை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கும், அது ஒன்றே ஒன்று தான் தெரிஞ்சிருக்கும். இந்த அசிஸ்டண்ட் அளவுக்கு அவருக்கு நாலேஜோ இல்லை சப்ஜெக்டோ தெரியாது. ஆனால் வேறு வழி இல்லாமல் அவரிடம் கையை கட்டி பதிலை சொல்ல வேண்டிய ஒரு நிலைமையில் இவர் மகர ராசிக்காரர் மாட்டிக்கொண்டிருப்பார். அவரும் இவரை எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ, மென்டல் டார்ச்சர் கொடுக்க முடியுமோ, இல் ட்ரீட்மெண்ட் செய்ய முடியுமோ முடிந்தவரை செய்து பார்ப்பார். அதையும் தாண்டி அதையெல்லாம் தாங்கி பிறகு நமக்கு ஒரு நாள் வரும், நமக்கு ஒரு நேரம் வரும் அப்படின்னு காத்திருக்கும் பொழுதுதான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அந்த வெற்றி என்பது கிடைக்கிறது. பொதுவாகவே இவர்களுக்கு அந்த வெற்றி என்பது பார்த்தோம்னா ஒரு 32 33 வயதுக்கு பிறகு பின்னாளில் தான் அந்த வெற்றி என்பது இவர்களுக்கு கிடைக்கிறது. இவங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க அப்படின்னா, இவர்களுடைய ராசியில் குரு என்ற கிரகம் நீசம் அடைகிறது. இந்த குரு என்பது காலபுருஷனுக்கு விரையாதிபதியாக வருவது மட்டுமல்லாமல் இவர்களுடைய நட்பு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறது. அப்போ இவர்கள் நண்பர்களுக்காகவோ அல்லது உடன் பிறந்தவர்களுக்காகவோ ஏதாவது ஒரு கடன் வாங்கி கொடுத்து ஒரு கையெழுத்து போட்டு பிறகு அந்த கடனை இவர்களே அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுகிறது. இல்லைன்னா இவர்களுடைய தனத்தை, இவர்களுடைய வருமானத்தை, இவர்களுடைய சேமிப்பை அவர்கள் வாங்கி கொண்டு மறைந்து விடுகிறார்கள். பிறகு அவர் கொடுப்பார் கொடுப்பார் என்று எதிர்பார்த்து இவர்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. ஆனால் கொடுத்த பணம் திரும்ப வருமா அப்படிங்கிறது பார்த்தோம்னா அது ஒரு கேள்விக்குறிதான். இவர்களுக்கு நான்காம் வீட்டில் இவர்களுடைய ராசியாதிபதியே நீசம் அடைகிறது. இப்போ நான்காம் வீடுங்கிறது என்ன குறிக்கக்கூடியது பார்த்தோம்னா வீடு, வாகனம், மனை, தோட்டம். பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய மனையாக இருக்கலாம் அல்லது வீடு, வாகனம் வசதியாக இருக்கலாம். அதெல்லாம் நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு முழுவதுமாக கிடைக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கேள்விக்குறிதான். நிறைய இடங்களில் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சொத்துக்களோ சம்பத்துக்களோ முழுவதுமாக கிடைக்கவில்லை.
அதையும் தவிர இவர்களுக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய் ராசியில் உச்சமடைகிறது. ஆனால் அவர்தான் பாதகஸ்தானத்துக்கும், பாதகம்னா நமக்கு நெகட்டிவ்ஸை கொடுக்கக்கூடியது. அப்போ செவ்வாயின் காரகத்துவம் இடம், பூமி, சகோதரர், இந்த 3 விஷயமுமே குறிப்பாக இந்த பூமி சம்பந்தப்பட்ட, பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட, பங்காளிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலெல்லாம் வெளியிலே சொல்ல முடியாத பிரச்சனைகள் நிறைய ஏற்படுகிறது. இதற்காக நிறைய மகர ராசிக்காரர்கள் குறிப்பாக வம்பு வழக்கு போன்ற விஷயங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் மகரத்துக்கு 6ஆம் அதிபதியாக வந்து பிறகு அவரே காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டில் உச்சமடைகிறார். அப்போ இந்த புதன் என்பவர் வந்து இங்கே 6ஆம் வீடுனாவே அது நோய், எதிரி, கடனை குறிகாட்டக்கூடியது. அப்போ இவர்களை விட அதிகம் புத்திசாலித்தனமான நபர்களால், அதாவது இந்த ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், அந்த மாதிரி உயர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசிக்காரர்களை இவர்கள் உழைப்பின் சின்னம் அப்படின்னு கண்டுபிடித்து நூதனமாக இவர்களது உழைப்பை, இவர்களது இரத்தத்தை உறிஞ்சி விடுவார்கள். இவர்களும் ஏமாறுகிறோம் என்று தெரியாமலே அவர்களிடம் போய் ஏமாந்து விடுவார்கள். அதாவது ஒரு புதிய டெக்னாலஜியாக இருக்கலாம், அல்லது தொழில் விரிவாக்கத்துக்காக வாங்கக்கூடிய கடனாக இருக்கலாம். இதெல்லாம் வாங்கும் பொழுது அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம நிறைய கையெழுத்தெல்லாம் போடுகிறோம் அல்லவா, அதில் நம்ம எங்கே மாற்றோம் அப்படிங்கிறது தெரியாமலேயே மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. இப்போ இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியது சூரியன். காரகத்துவத்தில் சூரியன் என்பது பித்துர்காரகன். பித்துர்காரகன் அப்படின்னா தந்தையை குறிகாட்டக்கூடியது. இந்த பித்துர்காரகன் சூரியன் இவர்களுக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நீசம் அடைகிறது. அப்போ தந்தையுடைய சப்போர்ட்டுங்கிறதும் கூட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் கிடைக்கிறது. குறிப்பாக எனது அனுபவத்தில் நிறைய மகர ராசிக்காரர்கள் தந்தையை பிரிந்த பிறகு, அதாவது தொழில் நிமித்தமாக வேற ஊருக்கு போன பிறகோ அல்லது தங்களது வாழ்நாளில் தந்தையின் காலத்துக்கு பிறகுதான் இவர்கள் ஒரு நல்ல உச்சத்தை வந்து அடைகிறார்கள். இவர்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய் என்பவர் காலபுருஷனுக்கு 8வது அதிபதியாக, அதாவது மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறார். அப்போ அந்த மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது மறைக்கப்பட்ட விஷயம். இப்போ ஏதாவது ஒரு மறைக்கப்பட்ட விஷயங்கள் இல்லை மகர ராசிக்காரர்கள் கை வைக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதெல்லாம் அவர்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு வெற்றியை கொடுப்பது போல் இருந்தாலும் நாளடைவில் இவர்களை கொண்டு போய் குழியில் தள்ளிவிடுகிறது. ஏன்னா இந்த பாதகாதி என்பது, பாதகாதிபதி செவ்வாய் என்பது ராசியில் உச்சமடைந்தாலும் இவர்களுக்கு 7ஆம் வீட்டில் வந்து நீசம் அடைவதனால் இந்த நம்பர் 2 சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், கைவிடப்பட்ட பொருட்கள், இதையெல்லாம் இவர்கள் ஆரம்பத்தில் ஒரு வெற்றி அடைவது போல் இருந்தாலும் பின்னாளில் இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளையும் தண்டனைகளையும் வம்பு வழக்குகளையும் சம்பாதித்து கொடுக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இவர்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு என்பவர் காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியாக வருகிறது. இங்கு குரு என்பவர் பெரிய மனிதர்களையும், அதாவது உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களையும், பெரிய பெரிய இந்த தலைவர்களையும் குறிகாட்டுகிறது. அப்போது இவர்கள்லாம் பெரிய மனுஷங்க, இவங்க மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் கிடைக்கும், ஏதாவது ஒரு உதவி நமக்கு பண்ணுவார், கை கொடுப்பார், நம்மை தூக்கி விடுவார் அப்படின்னு நினைத்தால் அந்த குரு என்பவரும் இவர்களது லக்ன ராசியில் நீசம் அடைகிறது. அதனால் இவர்கள் யாரெல்லாம் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று எதிர்பார்த்து போகிறாங்களோ அவர்கள் மூலமாகவும் இவர்களுக்கு ஒரு நெகட்டிவ் என்பதுதான் ஏற்படுகிறது. These people are very humble, ரொம்பவும் டவுன் டு எர்த்தாக இருப்பார்கள். தங்களை முதன்மைப்படுத்தி கொள்வதற்கு இவர்கள் துடிப்பார்கள். இவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்லது செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் இவர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கிறது. இந்த சுக்கிரன் என்பவர் இவர்களுக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் உச்சமடைகிறதுனால் இந்த சுக்கிரன் என்பது கலைகள், அப்போ கலைகள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அது எந்த கலையாக, இயல், இசை, நாடகம், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் துறைகள் எதுவாக இருந்தாலும் கை கொடுக்கிறது. மேலும் சுக்கிரன் என்பவர் இங்கு களத்திர காரகனாக பொதுவாக வருவதனால் திருமணம் ஆன பிறகு நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் ஒரு பிடிப்பு அப்படிங்கிறது ஏற்படுகிறது. நிறைய பேர் பொதுவாகவே நீங்கள் பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக திருமணமாகி இவர்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு, அதுவும் முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால், ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இவர்களுக்கு 7ஆம் அதிபதி சந்திரன் என்பவர் இவர்களுக்கு 5ஆம் வீட்டில் உச்சமடைகிறார். இவர்களுடைய 5ஆம் வீடு அப்படின்னு சொல்றது காலபுருஷ ராசிக்கு 2ஆம் வீடு. அந்த 2ங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. அப்போ அந்த புத்திர பாக்கியம் குறிப்பாக பெண் குழந்தை பிறக்கும் பொழுது மகாலட்சுமியே மகர ராசிக்காரர்களுக்கு அவதரித்தது போல் நடைமுறையில் நிறைய வெற்றிகளும் வாய்ப்புகளும் இவர்களுக்கு ஏற்படுகிறது.
குறிப்பாக அது நிறைய காதல் திருமணமாக இருந்தால் அதுக்காக நம்ம போய் வழியை போய் காதலிக்கணுங்கிறது கிடையாது. இயல்பாகவே ஒரு காதல் திருமணம், ஒருத்தர் மேல் ஈர்ப்பு ஏற்பட்டு அதன் பிறகு திருமணம் நடந்து அந்த திருமண வாழ்வில் கூட வாழ்வு டிராவல் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவர்கள் தவறுகளே செய்யாத போதிலும் இவர்கள் மேல் நிறைய பழிகளும் குற்றங்களும் சுமக்கப்பட்டு தங்களை தாங்களே தாழ்த்தி கொண்டு எவ்வளவு அடி அடித்தாலும் அதனை வாங்கி கொண்டு அந்த ஃபேமிலி லைஃபுடன் டிராவல் செய்யும் பொழுது பிறகு அந்த புத்திர பாக்கியம் ஏற்பட்ட பிறகு இவர்களுக்கு ஒரு அபிவிருத்தி என்பது நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. இப்போ மகர ராசிக்காரர்கள் இவங்களை அவமானப்படுத்துறதுக்கும் இவங்களை தலையில தட்டுறதுக்கும் இவர்களை உரிவதற்கும் நிறைய நபர்கள் காத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் இவர்கள் அடி வாங்கி அடி வாங்கி பிறகுதான் இவர்கள் பதப்பட்டு அந்த வெற்றியை தக்க வைத்து கொள்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் வரும் பொழுது மகர ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மகர ராசிக்கு மெயினாக நல்லது செய்யக்கூடிய ஒரே ஒரு கிரகம்னு தேடி எடுத்தோம் அப்படின்னா இந்த சுக்கிரன் மட்டும்தான். இந்த சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய ஒரு வைரத்தை இவர்கள் அணிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இவர்கள் அந்த 3, 12, 21, 30 தேதிகளில் இல்லாமல் வேறு தேதிகளில் பிறந்தால் கண்டிப்பாக அந்த வைரத்தை அணிந்து கொள்ளலாம். இந்த வைரத்தை எதனுடன் சேர்த்து அணியலாம் அப்படின்னா, இவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஒன்று இவர்களுக்கு ராகு ஃபேவரபுளாக இருக்கும், இல்லைன்னா கேது ஃபேவரபுளாக இருக்கும். இந்த ராகு ஃபேவரபுளாக இருக்கும் பொழுது இந்த மீடியா சம்மந்தப்பட்ட துறைகள்லாம் வந்து விடுவாங்க. கேது ஃபேவரபுளாக இருக்கும் பொழுது இந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட துறைகளில் வருவாங்க. இப்போ ராகு ஃபேவரபுளாக இருந்தால் கோமேதகத்துடன் அந்த வைரத்தை சேர்த்து கொள்ளலாம். கேது ஃபேவரபுளாக இருந்தால் வைடூரியத்தையும் வைரத்தையும் ஒன்றாக சேர்த்து கோல்டு மோதிரத்திலேயோ அல்லது வெள்ளி மோதிரத்திலேயோ வலதுகை மோதிர விரலில் இவர்கள் அணிந்து கொள்ளலாம். அந்த வைரத்துக்கு பிரதி தேவதையாக வரக்கூடிய தெய்வம்னு பார்த்தோம்னா ஆண்டாள். அப்போது இவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை வழிபடுவது இவர்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தாயார் சந்நிதியை வழிபடுவது, வெள்ளிக்கிழமைகளில் கோபூஜைகள் செய்வது, அதையும் தவிர இவர்கள் கோலாப்பூர் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது. இந்த லக்ஷ்மியை ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிற ஒரு சக்கரம் இருக்குது. ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த மேரு அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. இந்த மேருவை வைத்து அதில் ஆவரண தேவதைகளை வைத்து வழிபாடு செய்வது எல்லாமே இவர்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். பூஜை அறையில் இவர்கள் நெய் தீபம் வைத்து அந்த நெய் தீபத்தில் அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி காயின்ஸ் கடையில் கிடைக்கும். அது கோல்டில் தான் வாங்கணும்னு தேவையில்லை.
தங்கத்தில் கூட வெள்ளியில் கூட வாங்கலாம். வாங்கி இவர்கள் போடும் பொழுது அதிலிருந்து அந்த ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்யம் கடாட்சம் இவங்களுடைய வீட்லேயோ இவங்களுடைய ஆஃபீஸ்லேயோ வெளிப்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஒயிட் அண்ட் ஒயிட் கலர் வந்து நிறையா யூஸ் பண்ணலாம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ரஜினிகாந்த் சார் நிறைய பழைய படங்கள்லாம் ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டு தான் போட்டிருப்பார். அந்த காஸ்டியூமில் அவர் வந்து கொடுத்த சாங்ஸு சீன்ஸு எல்லாமே 25-30 வருஷ பழைய சீன்ஸாக இருந்தாலும் இன்னும் பசுமையாக பசுமரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆணி போல் அந்த அளவுக்கு நம்மளுடைய மனசில் அந்த சீன்ஸ் எல்லாமே இடம்பெறக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. உழைப்பின் சின்னம் இவர்கள் வந்து நிறைய வீட்டில் வைக்கலாம். அதாவது இந்த ஒரு பாறையை வந்து நிறைய பேர் தாங்குற மாதிரி அந்த பீச்சில் பார்த்தோம்னா ஒரு பெரிய உழைப்பின் சின்னம் இருக்கும். இந்த மாதிரி எங்கெல்லாம் உழைப்பின் சின்னம் இருக்கிறதோ அதெல்லாம் இவர்களுக்கு ரொம்பவும் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். குறிப்பாக இவங்களுடைய வீடுகளில் ஆஃபீஸில் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணும் பொழுது இந்த white colour, green colour, blue colour இந்த கலர்ஸை அதிகம் யூஸ் பண்ணுறது. இதையும் தவிர இந்த உழைப்பின் சின்னம் இதை வந்து வீட்டில் குறிப்பாக சவுத் வெஸ்ட்டு, அதாவது தென்மேற்கு மூலையில் பெரிய பெரிய பாறாங்கல் இந்த மாதிரி வெயிட் ஏற்றுறது, இந்த மாதிரி உழைப்பின் சின்னத்தை வந்து லோகோவாக யூஸ் பண்ணுறது. இப்போ இந்த காளை மாடெல்லாம் பார்த்தோம்னா கடினமான உழைப்பை வெளிக்காட்டக்கூடியது. இந்த மாதிரியான சின்னங்கள் எல்லாம் அவர்கள் தங்களது இல்லங்களிலோ ஆஃபீஸ்லேயோ இப்போல்லாம் நிறைய மாடர்ன் டிசைன்ஸ்லேயே இந்த ஜல்லிக்கட்டுக்கு பிறகு இந்த காளை மாடோடைய டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இதையெல்லாம் கண்டிப்பாக அவர்கள் உபயோகிக்க முடியும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சில சமயம் இந்த ராசியாதிபதி சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தினுடைய ஒரு சோம்பேறித்தனம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்பது வெளிப்படும். எப்படியாவது இவர்கள் வந்து அந்த உழைப்பை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கணும். ஒருவேளை அவங்க ஒரு பெரிய officer job, banking job, white collar ஜாபில் இருந்தால் கூட டெய்லி ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் வாக்கிங் போகிறது, இல்லை ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, இல்லை வீட்லேயே ஜிம் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறது, எந்த அளவுக்கு இவர்கள் உழைக்கிறார்களோ அந்த அளவுக்கு இவர்கள் வாழ்வில் மேலும் மேலும் ஒரு நல்ல வெற்றியை இவர்கள் அடைய முடியும். இதை தவிர இந்த பிளானட் சாட்டனுக்கு பழைய விஷயங்களை பாதுகாப்பது, அதாவது பழைய ஸ்டாம்ப்ஸு, பழைய பேப்பர், பழைய கேமரா, பழைய டைப் ரெக்கார்டர், மியூசிக் பிளேயர், இந்த மாதிரி ரொம்பவும் ஓல்டு ஆன்டிக் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வீட்டில் டிஸ்பிளேயில் வைத்திருக்கும் பொழுது இவர்களுடைய அந்த பிளானட் சாட்டர்ன் என்பது இவர்களுக்கு நன்றாக ஆக்டிவேட் ஆகும். ஜனனகால ஜாதகத்தில் இவர்களுக்கு இந்த சனி என்ற கிரகத்தின் பலன் அனுகூலமாக இருக்கும் பொழுது இவர்கள் ஒரு ப்ளூ சஃபயரும் அணிந்து கொள்ளலாம். குறிப்பாக லக்னத்துக்கு 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இந்த சனி என்ற கிரகம் சுபபலம் பெற்றிருக்கும் பொழுது இவர்களுக்கு அது ஒரு நிகரற்ற லாபத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் நிறைய இடங்களில் தாழ்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு நிறைய விஷயங்களில் இவர்கள் அவமானப்படுத்தப்பட்டு அதன் பிறகு கண்டிப்பாக ஒரு உச்சத்துக்கு வருவார்கள். கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் சகிப்புத்தன்மை, அதையும் தவிர நிறைய விஷயங்களை அனுகூலமாக மாற்றிக்கொள்வதற்கு தேவையான விஷயங்களை இப்பொழுது நான் கொடுத்திருக்கிறேன். இதனை எல்லாம் இவர்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இவர்களால் தங்களது ஜாதகத்தை புரட்டி போட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பதை அடைய முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள், பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.